கோவை மாவட்டம் ராஜவீதி ராமலிங்க ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இவ்வாண்டு நடைபெற்ற நவராத்திரி நிறைவு விழாவான விஜயதசமி அன்று பக்தர்கள் ராமலிங்க ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் பக்தர்கள் கத்தி போடும் திருவிழா நடைபெற்றது. ஆர்எஸ்புரம் லட்சுமி கணபதி கோவிலில் பூ மார்க்கெட் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சௌடேஸ்வரி அம்மன் கோவிலை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். இதில் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வேசுக்கோ தீசுக்கோ என பக்தி பரவசத்துடன் கோஷம் எழுப்பி ரத்தம் சொட்ட சொட்ட நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் கோவில் நிர்வாகம் சார்பில் திரளான பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சி குறித்து கோவில் நிர்வாகிகள் கூறும்போது, விஜயதசமியை முன்னிட்டு கத்தி போடும் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் மிக பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு பக்தர்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் கோவில் தர்மகாத்தாக்கள் பால்ராஜ், மோகன், கோவில் நிர்வாக தலைவர் பாலசுப்பிரமணியன், உப தலைவர் வினோத்குமார், பாலதண்டாயுத சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் து. பரமசிவம், முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நேர்த்திக்கடனை செலுத்தி சௌடேஸ்வரி அம்மன் அருள் பெற்றனர்.